சிவபிரகாசம் பிள்ளை பகவானிடம், நினைவுகள் அளவற்றனவாய் கடலில் அலை போலத் தோன்றுகின்றனவே, அவைகளெல்லாம் எப்போது நீங்கும் என கேட்டார். அதற்கு மகரிஷி, சொரூப தியானம் கிளம்ப கிளம்ப நினைவுகளெல்லாம் அழிந்துவிடும். தொன்று தொட்டு வருகின்ற சகல விஷய வாசனைகளும் ஒடுங்கி சொரூப மாத்திரமாய் இருக்க முடியுமா? மகரிஷி, முடியுமா முடியாதா வென்கிற சந்தேக நினைவுக்கும் இடங்கொடாமல் சொரூப தியானத்தை விடாப்பிடியாய் பிடிக்க வேண்டும். ஒருவன் எவ்வளவு பாபியாயிருந்தாலும் நான் பாபியாயிருக்கிறேனே, எப்படி கடைத்தேறப் போகிறேன் என்றேங்கி அழுது கொண்டிராமல் தான் பாபி என்னுமெண்ணத்தையும் அறவே ஒழித்து சொரூப தியானத்தில் ஊக்கம் உள்ளவனாக இருந்தால் அவன் நிச்சயமாய் உருப்படுவான். நல்ல மனமென்றும் கெட்ட மனமென்றும் இரண்டு மனங்களிலே மனம் ஒன்றே. வாசனைகளே சுபமென்றும் அசுபமென்றும் இரண்டு விதம். மனம் சுப வாசனை வயத்தாய் நிற்கும் போது நல்ல மனமென்றும் அசுப வாசனை வயத்தாய் நிற்கும் போது கெட்ட மனமென்றும் சொல்லப்படும். பிரபஞ்ச விஷயங்களிலும் பிறர் காரியங்களிலும் மனதை விடக்கூடாது. பிறர் எவ்வளவு கெட்டவர்களாயிருந்தாலும் அவர்களிடத்தில் துவேஷம் வைக்கலாகாது. விருப்பு வெறுப்பு இரண்டும் வெறுக்கத்தக்கன. பிறருக்கு ஒருவன் கொடுப்பதெல்லாம் தனக்கே கொடுத்துக் கொள்ளுகிறான். இவ்வுண்மையை அறிந்தால் எவன்தான் கொடா தொழிவான். தானெழுந்தால் சகலமும் எழும். தானடங்கினால் சகலமும் அடங்கும். எவ்வளவுக்கெவ்வளவு தாழ்ந்து நடக்கிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு நன்மையுண்டு. மனத்தை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் இருக்கலாம். விசாரணை எதுவரையில் வேண்டும்? மகரிஷி, மனத்தின் கண் எதுவரையில் விஷய வாசனைகள் இருக்கின்றனவோ அதுவரையில் நான் யார் என்னும் விசாரணையும் வேண்டும். நினைவுகள் தோன்றத் தோன்ற அப்போதைக்கப்போதே அவற்றையெல்லாம் உற்பத்தி ஸ்தானத்திலேயே விசாரணையால் நசிப்பிக்க வேண்டும். ஒருவன் சொரூபத்தை அடையும் வரையில் நிரந்தர சொரூப ஸ்மரணையை கைப்பற்றுவானாயின் அது ஒன்றே போதும். கோட்டைக்குள் எதிரிகள் உள்ள வரையில் அதிலிருந்து வெளியே வந்து கொண்டிருப்பார்கள். வரவர அவர்களை எல்லாம் வெட்டிக் கொண்டே இருந்தால் கோட்டை கைவசப்படும். சொரூபத்தின் இயல்பு என்ன? மகரிஷி, யதார்த்தமாயுள்ளது ஆத்மஸ்வரூபம் ஒன்றே. நான் என்கிற நினைவு கிஞ்சித்தும் இல்லாத விடமே சொரூபமாகும். அதுவே மோனம் எனப்படும். சொரூபமே ஜகம், சொரூபமே நான், சொரூபமே ஈஸ்வரன், எல்லாம் சிவஸ்வரூபமே. எல்லாம் ஈசன் செயலன்றோ? மகரிஷி, தாமரை அலர்வதும் நீர் வற்றுவதும் உலகோர் தத்தம் காரியங்களிற் பிரவிருத்தித்து இயற்றி அடங்குவதும் காந்தத்தின் முன் ஊசி சேஷ்டிப்பதும் போல ஈசன் சந்நிதான விசேஷ மாத்திரத்தால் நடக்கும் முத்தொழில் அல்லது பஞ்ச கிருத்தியங்கட்குட்பட்ட ஜீவர்கள் தத்தம் கர்மானுசாரம் சேஷ்டித்தடங்குகின்றனர்.